வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி கமெண்ட் செக்ஷனில் வர வந்திருக்க சில கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். அயன் மாத்திரைனால மலச்சிக்கல் வருமான்னு கேட்டிருக்காங்க. ஆ சில பேருக்கு வரலாம், சில பேருக்கு வயிற்று வலிக்கலாம், சில பேருக்கு டயரியா கூட வரலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தால் சிரப் அயன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமௌண்ட்டை குறைச்சிக்கலாம். அதாவது ஒரு அஞ்சு எம்எல் குடித்தா பிரச்சனை வருதுன்னா நாலு எம்எல் குடிக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். அயன் சிரப் எடுத்துக்கலாம் நீங்கள். இல்லாட்டி வைட்டல் அயன் மெல்ட்ஸ்ன்னு நாக்கில் வைக்கிற மாதிரி அயன் கிடைக்கிது, அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லை எதுவும் பண்ண முடியாட்டி ஐவி அயன் நரம்பு வழியாக டாக்டர் கிட்டே போய் ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் நேரம் இருந்து நரம்பு வழியாக அயன் ஏற்றிக்கலாம். ஃபிங்கர் பெயின் லெஃப்ட் ஹேண்டில் இருக்க நர்வ் கம்ப்ரெஷனாலன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்கிறது என்னென்னு எக்ஸாக்டாக புரியல. மேபி கார்பல் டனல் சிண்ட்ரோம் பற்றி சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னா இங்கே இருக்க ஒரு நரம்பு வந்து அமுங்கி இந்த விரல்லாம் வலிக்கும். அது வந்து கார்பல் டனலாக இருந்தால் எதனாலன்னு பார்க்கலாம். சுகர் இருக்கவங்களுக்கு, தைராய்டு குறைச்சலாக இருக்கவங்களுக்கு அந்த மாதிரி நிறைய பேருக்கு வரும். அது எதனாலன்னு பார்க்கணும். டாக்டர் தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா மாத்திரை போடணும். மாத்திரை தவிர வந்து அந்த இடத்துல ஒரு இன்ஜெக்ஷன் போடுவாங்க அந்த நர்வ் கிட்ட. அது ஒரு ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன். இல்லாட்டி அந்த இடத்துல ஆப்ரேஷன் பண்ணி அங்கே இருக்க ஒரு பேண்டை கட் பண்ணி ரிலீஸ் பண்ணிடுவாங்க ப்ரெஷரை. இதெல்லாம் வந்து ஆர்த்தோ டாக்டர் தான் நீங்கள் பார்க்கணும். S I joint pain, sacroiliac joint pain பற்றி கேட்டிருக்காங்க. இது நீங்கள் டாக்டர் கட்டாயம் போய் பார்க்கணும், ஒரு ருமட்டாலஜிஸ்ட். ஏன்னா வந்து இது சீரோ நெகட்டிவ் ஸ்பாண்டைலோ ஆர்த்ரோபதியாக இருக்கலாம். Camphor இன்ஹேல் பண்ண, அதாவது கற்பூரம் இன்ஹேல் பண்ண, அந்த கொசு பற்றி ஒரு இது போட்டிருந்தேன்ல, camphor கற்பூரத்தை ஆவியாக்கி அதனால் கொசு வர மாட்டேங்குதுன்ட்டு, அது வந்து அது இன்ஹேல் பண்ணால் கெட்டதான்னு கேட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் அவ்வளோ ஜாஸ்தி கிடையாது அது. பட் உங்களுக்கு டவுட் இருந்தால் இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை எனக்கு தெரியாது. But it's better than hit அடித்து டெய்லி எனக்கு தலைவலி வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அது இல்லைனாலும் வெறும் பேட்னால எல்லா கொசுவையும் பிடிக்க முடியல. ஸோ தூக்கம்லாம் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த camphor இது எனக்கு ஒர்க் ஆகுது. அதை தவிர வந்து சில பேருக்கு சாம்பிராணி போட்டால் வீசிங்லாம் வருதுன்றாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. Camphor seems to be okay. வணக்கம்.